ஒருத்தர் சிறப்பான வாழ்க்கை துணை அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறது எந்த அளவுகோல் மூலியமா தெரிஞ்சுக்கிறது? ஒரு வாழ்க்கை துணை நல்ல பண்புகளை உடையவரா, அவங்ககிட்ட நல்ல உயர்ந்த பண்புகள் இருக்கா, குறை நிறைகளை சரி கட்டி வாழ்ற மனப்பக்கம் உள்ளவரா? எல்லாத்துலயும் குறை இருக்கு, கர்ம வினையாலதான் பிறக்கிறோம். குறையே இல்லை நிறைய இருந்துச்சுன்னா நம்ம எது வாழ்க்கையை வாழ்றோம்? சித்திரால போய் எங்க உட்காந்துட்டு இருப்போம்? கர்ம வினை இருக்கிறதுனால தான் வாழ்றோம். அப்போ அதுல வந்து அந்த குறை நிறைகளை சரி கட்டி வாழக்கூடிய மனப்பக்கம் உள்ளவரா? அதே சமயத்துல அந்த பண்பு வந்து ரொம்ப மற்றவங்களால் ஏத்துக்க முடியாத பண்பா இருந்தாலும் அது சரி வராது. பண்புங்கிறது வந்து உயர்ந்த பண்பு, சிறந்த பண்பு, அப்படியே மகான் மாதிரி அப்படிலாம் சொல்லல. அந்த அளவு முறையை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பண்புகள். வாழ்க்கை துணைவரை அரவணைத்து போகக்கூடியவரா இருக்கணும். சரி கட்டி வாழணும், அரவணைச்சு போகணும், புரிந்து கொள்ளக்கூடிய திறமை இருக்கணும். தன்னுடைய கடமையை அவங்க உணர்ந்திருக்கணும். ஒவ்வொருத்தரும் என்னுடைய கடமை என்ன அப்படிங்கிறத வச்சுதான் ஒருத்தர் சிறந்த வாழ்க்கை துணைவரை அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த குணம்லாம் வாழ்க்கை துணைகிட்ட இருந்தா நம்ம சிறந்த வாழ்க்கை துணையை அடைஞ்சிட்டோம். அவங்க பண்பு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சுக்கிறது. நல்ல பண்பா இருக்காங்க, சரி கட்டி போறாங்க, அனுசரிச்சு போறாங்க, புரிஞ்சுக்கிற திறமை இருக்குது அவங்க கிட்ட அப்படிங்கிறதெல்லாம் வச்சுதான் சிறந்த வாழ்க்கை துணை தெரியும். அதுலயும் குறிப்பா குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் மரியாதையும் என்ன, மாமனாரோட மரியாதை என்ன, மாமியாரோட மரியாதை என்ன, கொழுந்தனாரோட மரியாதை என்ன, மச்சனாரோட மரியாதை என்ன, கணவனோட மரியாதை என்ன, அந்தந்த மரியாதையெல்லாம் அவங்க அந்த அதிகார வரம்பை வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். இப்ப அழகா இப்ப சீரியல்லாம் சொல்றாங்க, நீ அதெல்லாம் மாமனார் எப்படி வேணா அதெல்லாம் மதிக்காத, நீ போனா உன் பிரியத்துக்கு இரு, அந்த இந்த மாதிரி பிரியத்துக்கு இருப்பேன்னு சொல்லிட்டு முதல்ல பேசிட்டு தான் மேரேஜ் பண்ணிட்டு வந்தியா, நான் இப்படிதான், நான் வந்து இந்த குடும்பத்துல இப்படிதான் இருப்பேன்னு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தியா? அவங்க அவங்க குடும்பத்து தன்மையை வந்து அவங்க சொல்றாங்க, அவங்க ஏதாவது குடும்பத்தன்மையை சொன்னாங்களா? அவங்களும் இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லாம இவங்களும் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லாம திடீர்னு எப்படி வேணா யாரு வேணா எப்படி வேணா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகும்போது அந்த அதிகார வரம்பை மீறக்கூடிய இந்த குடும்பம் யாருடைய அதிகாரத்துக்கு கீழ் நடக்குது? அதை உடைச்சு பார்க்கணும்னு சொன்னாங்கன்னா குடும்பத்தையே உடைஞ்சிரும், அந்த குடும்பமே உடைஞ்சிரும். அது ஒரு மாளிகையா இருந்தாலும் அது வந்து சும்மா கட்டாந்தரையாயிடும். அதனால அந்த மரியாதையை புரிஞ்சவங்களா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணையா அடைஞ்சவங்க தான் சிறப்பான வாழ்க்கை துணை அடைஞ்சவங்க. அதை மீறணும்னா கூட அதுக்கு தகுந்த டைம் எடுத்து அதுக்கு தகுந்த விவரத்தை சொல்லி அதை மற்றவங்களுக்கு புரிய வச்சு அப்படி அதை மீறணும். ஆஹ் அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை, அப்படிலாம் பார்த்துட்டு தான் முடியாதுன்னு சொல்லிட்டு மீறுறவங்க வந்து வந்தவொடனே கண்ணாடி மாளிகை ஒரே ஒரே கல்ல அடிச்சு கண்ணாடி மாளிகை தூள் தூள். குடும்பங்கிறது ஒரு கண்ணாடி மாளிகை தான், இரும்பு கோட்டையெல்லாம் கிடையாது. குடும்பங்கிறது கண்ணாடி மாளிகை தான், அது இரும்பு கோட்டையெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு கல் எடுத்து போட்டா போதும், அப்படியே தூள் தூளப்படும்.